ஸ்பெயினுக்கு போனாங்கன்னா ஸ்பெயினில் வந்து அங்கே இருக்கு, அது வேறு கணக்கில் வந்து போனாங்க, அந்த கணக்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அமெரிக்காவில் வந்து முதலீடு செஞ்சாங்கன்னா ரியல் எஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சூப்பராக இருக்கும், இன்வெஸ்ட் பண்ணால் பயங்கர இருந்தது. அதெல்லாம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணுறது ஒன்று, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ சிகிச்சை என்றதுக்கு நான் போகிறதா நான் பார்க்குறேன் ஒழிய தமிழகத்துக்கு வந்து அப்படியே கொட்டி குவிச்சிருவாங்க. அப்படியே இன்னுமே எத்தனை காலத்துக்கு சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு. இன்னுமா வந்து அமெரிக்காவுக்கு செல்கிறா, லண்டன் செல்கிறா, டெல்லி செல், எத்தனை நாளைக்கு அந்த பொலிட்டிக்கல் அரசியலை ஏமாற்றிக்க முடியும்? அமெரிக்கா வந்து
மருத்துவ காரணங்களுக்காக தான் போனார்னு சொல்றீங்களா?
100% அதில் எந்த மாற்றமும் இல்லை. பல ஆயிரம் கோடிகள் பல அதெல்லாம் எங்கே பதுக்க முடியும்? வெளிநாட்டில் தான் பதுக்க முடியும். ஸோ அப்புறம் ஸ்பெயினில் வந்து நான் ஒரு பதுக்கியாச்சு, சிங்கப்பூரில் பதுக்கியாச்சு, லண்டனில் பதுக்கியாச்சு. இப்போ அடுத்த கட்டமாக அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட்டில் கொடிகட்டி அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட்ல வந்து செம்ம காசு வருமானம் பயங்கர. நான் கேட்கிறேன், எடப்பாடி முதலமைச்சர் இருந்தபோது தமிழக முதலமைச்சர், இன்றைக்கு இருக்கிற தமிழக முதலமைச்சர் வெள்ளரி குடுவாரான்னு கேட்டபோது இன்றைக்கு இந்த அரசு வெள்ளரி குடுமா? நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. அது வந்து விழிக்கிறது எப்போ?
இல்ல, அண்ணாமலைக்கு இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும்? ஏன்னா குறிப்பா நான் சொல்லுப்போம்
சவாலாக இருக்கும். அதாவது சவாலாக இருக்கும். அண்ணாமலை அவர்கள் இந்த 2020 மிக சவாலான தேர்தலாக இருக்கும். கண்டிப்பாக என்டிஏ கூட்டணி, அதாவது ஒன்று வந்து வேற வழியே ஆப்ஷனே இல்லை, ஏடிஎம்கேவோ காலி பண்ணி ஆகணும்.
எடப்பாடி அவர்கள் அந்த ஆட்சி செய்த 4.5 ஆண்டு காலம் எம்எல்ஏக்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்றாரு.
உண்மை, 100% உண்மை. 100% மாதம் மாதம் கப்பம் கொடுத்தாங்க, அது எனக்கே தெரியும். திமுக எம்எல்ஏ வாங்கினாங்க மாசம்னா 20 லட்சம். ஜனவரி மாதத்துக்கு பிறகு தமிழகத்தில் நிறைய அரசியல் மாற்றங்கள், அரசியல் கூத்துக்கள், நையாண்டிகள் நடக்கும்.
சேனல் 5 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் IPDS நிறுவனத்தின் தேர்தல் வியூக வகுப்பாளர் திரு thirunavukkarasu அவர்கள். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் என் தமிழ் தாய் அவர்களுக்கு.
சார், தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். 19 நாட்கள் பிளான் பண்ணி போயிருக்காங்க வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக. போகும்போது செய்தியாளர்களை சந்தித்து சொல்லிட்டு போயிருக்காரு, முதலீடாளர்களை ஈர்ப்பதற்கு அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்காங்க.
எதை இருப்பதற்கு அப்படியா?
ஆமா, இல்ல அந்த பயணம் வந்து வெற்றி அடையும்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
தமிழக செய்தி.
உங்களுடைய பார்வையில்
சரி, ஸ்பெயின் பயணம் போனாங்க, என்னாச்சு? வெற்றி அடைச்சா? சிங்கப்பூர் ஃபேமிலியோட போயிட்டு இது பண்ணல, வெற்றி அடைச்சா? நீங்கள் இன்னும் அரசியலில் பின்னாடியே இருந்துட்டு இருக்கீங்க. அதாவது முன்னாடி நடக்குன்னு தெரியாமல் இருக்கீங்க. அதாவது அரசியல் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பணம்லாம் வந்து சரி முதலீட்டான்னு சொன்னாங்க இல்லையா? யாராவது ஒரு நிறுவனம் காஞ்சிபுரத்துலையோ ஸ்ரீபெரும்புதூர்லையோ இல்லை வந்து எங்கேயாவது தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பித்து தமிழ் அமைச்சர் போய் திறந்து வச்சிருக்காரா சொல்லுங்க? ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு தொழிற்சாலை, ஆங்கிலத்தில் வேண்டாம் தமிழில் ஒரு தொழிற்சாலையை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு அந்த இளைஞர்கள் கூட்டத்தை அந்த ஒரு சான்றை கொடுத்து அந்த நிறுவனத்தில் ஏதாவது விஷயம் தமிழ் அமைச்சர் செஞ்சு ஒரு போட்டு புகைப்பட காட்சி இருக்கா சொல்லுங்க?
நீங்கள் கேட்கறதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஒரு நிறுவனம் ஸ்பெயினுக்கு போனாங்கன்னா ஸ்பெயினில் வந்து அங்கே இருக்கு, அது வேறு கணக்கில் வந்து போனாங்க, அந்த கணக்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. சார், நீங்கள் அரசியல், தமிழக அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அரசாட்சி அது அவங்களுடைய கணக்கு.
யாருடைய கணக்கை முடிக்க போனாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் நம்பிட்டு நீங்கள் முட்டாள், தமிழர்கள் முட்டாள்னு திமுக கட்சி இருக்கிறவங்க முட்டாள். திமுக ஒட்டுமொத்தம் இவங்களுக்கெல்லாம் தெரியாது. அவன் வந்து பெரியார், அண்ணா, கலைஞர், கருப்பு சிவப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். பட் ஆனால் அது இல்லை, இது வியாபாரம், இது சுருட்டல், இருட்டல், பதுக்கல், இதுக்கான அரசியல் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு குடும்பத்தின் கையில் ஆட்சி சென்று விட்ட போது, ஒரு கட்சி சென்ற போது அங்கே மக்களுக்கான ஆட்சியை எதிர்பார்க்க முடியாது, மக்களுக்கான கட்சியாக எதிர்பார்க்க முடியாது. அவர்களுக்கான கட்சியாக, குடும்பத்திற்கான கட்சியாக தான் இருக்க மொழிய ஜனநாயகத்துக்கான கட்சியாக இருக்காது. ஸோ அப்படின்ற போது இது ஒரு வியாபாரம். அரசியல் என்பது ஒரு மிகப்பெரிய வியாபாரம். அந்த வியாபாரத்தை பெரியார், அண்ணா போன்றவர்களை சொல்லிக்கொண்டு இத்தனை காலமாக ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதில் நம்ம ஆள் ஏமாந்து கொண்டிருக்கிற தமிழன், இதுதான் விஷயம். அப்படின்ற போது சரி, உங்கள் கேள்விக்கு நான் வரேன். இப்போ அமெரிக்காவுக்கு போனான்னா அதில் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல விஷயம் சொல்கிறேன். அந்த கை, தலைவர் தமிழ் முதலமைச்சருடைய கை நடுங்கும். அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, அமெரிக்காவில் தான் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கே ஃபெஸ்டிஸ்ட் உலகத்திலே, வேற எங்கேயுமே கிடையாது. அது வந்து இங்கே என்ன இந்த ப்ராப்ளம் இந்த ஞாபக சக்தி குறையும். அதுக்கு வந்து பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து தீர்வு உண்ட ஒழிய, ஏன்னா முதலமைச்சர் எப்பயும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டு பார்த்து படிப்பார், சுயமாக சிந்திச்சு படிக்க மாட்டார். அப்படி இருக்கிற சூழலில் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டே ஜெர்மனி, அமெரிக்காவில் தான் இருக்கிறது. ஸோ அங்கே போகிற போது, அங்கே இது பண்ணுற போது ஒரு போட்டோ செக்ஷனுக்காக அங்கே அயலக திமுக அணியை சேர்ந்தவர்கள்லாம் வந்து ஒரு போட்டோ செக்ஷன் கொடுத்துட்டு அங்கே முதலீட்டாளர் அவருடைய பினாமிகளாக இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அங்கே ஒரு ஃபோட்டோ செக்ஷன் ரெடி பண்ணிட்டு வந்துட்டு போகிறாங்க. வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் அப்படியே வந்து ஒரு 10,000 கோடி 20,000 கோடி அமெரிக்காவில் வந்து முதலீடு செஞ்சாங்கன்னா அங்கே ரியல் எஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சூப்பராக இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணால் பயங்கர இருந்தது. அதெல்லாம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணுறது ஒன்று, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ சிகிச்சை என்றதுக்காக நான் போகிறதா நான் பார்க்கறேன் ஒழிய, தமிழகத்துக்கு வந்து அப்படியே கொட்டி குவிச்சிருவாங்க. அப்படியே இன்னுமே எத்தனை காலத்துக்கு சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு. இன்னுமா வந்து அமெரிக்காவுக்கு செல்கிறா, லண்டன் செல்கிறா, டெல்லி செல், எத்தனை நாளைக்கு அந்த பொலிட்டிக்கல் அரசியலை ஏமாற்றிக்க முடியும்? இந்த கான்செப்ட் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஃப்ளைட் டிக்கெட் நம்ம பிள்ளைகள்லாம் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, லண்டன், துபாய் எல்லா 143 கண்ட்ரிலையும் நம்ம ஆள் இருக்கான். உலகத்திலே வந்து கிறிஸ்துவத்திற்கு பைபிள் வந்து பேசப்படுற மொழி திருக்குறள் கிட்டத்தட்ட 140 நாடுகளில் வந்து கிறிஸ்துவம் பேசப்படுற மொழி. அப்புறம் 143 நாடுகளில் இன்றைக்கு திருக்குறளை வந்து மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. 143 கண்ட்ரியில வந்து தமிழன் இருக்கான். அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு இருக்க சூழ்நிலை ஃப்ளைட் டிக்கெட் எனக்கு பாஸ்போர்ட் நீ போட்டால் கூட ஒரு 50 ஒரு காசு இருந்துச்சுன்னா நீ போயிட்டு வந்துடலாம், ஒரு விஷயம் இல்லை. அது மாதிரி தான் போகிறாங்கன்னு வச்சுங்க, ஏதோ பெருசாக எப்போ பார்த்தா டெல்லிக்கு சென்று விட்டார், அமெரிக்கா சென்று விட்டார். இன்னும் அரசியலை பின்னாடியே இருக்கிறீங்க, முன்னாடி வரணும். டிஜிட்டல் உலகம், டிஜிட்டலுக்கான அரசியல் தளம். அதுன்ற போது அமெரிக்காவுக்கு போய் சென்று விட்டார், முதலீட்டு விட்டார். இந்த போலித்தனமான அரசியல் எவ்வளோ நாளைக்கு தமிழ்நாட்டை ஓடிட்டு இருக்கோம்? அது மட்டும் எடப்பாடி போனால் அங்கே போய் சாணி மாட்டை பார்க்குறாரு, இங்கெல்லாம் மாடு அங்கே இருக்குதா? போயிட்டு அங்கே போயிட்டு ஃபோட்டோ செக்ஷன் கொடுத்துட்டு 4 செக்ஷனை கொடுத்து உங்களுக்கெல்லாம் முடிச்சிட்ட பிறகு அப்புறம் ட்ரீட்மெண்ட்டை முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு தமிழக முடிச்சு எக்ஸ்டெண்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. சொன்ன டேட்டில் வரமாட்டார், கூடுதலாக நாட்கள் ஆகும். அமெரிக்கா வந்து
மருத்துவ காரணங்களுக்காக தான் போனாருன்னு சொல்றீங்களா?
100% அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது பிஸ்னஸ். இதுக்கான ஒழிய மக்களுக்காக தான் சும்மா. மக்களுக்கு யார் இருக்கா? அரசு ஆட்சி தலைவர்கள் இருக்காங்களா?
தமிழகத்தில் ஒருத்தரை மக்களுக்காக உண்மையே பாடுபடுறேன், நேர்மையாக பாடுபடுறேன், கையூட்டு பெறாமல் இருக்கிறேன்னு ஒரு தலைவனை சொல்லுங்க, ஒரு அரசியல்வாதி சொல்லுங்க. இன்றைக்கு இருக்க அரசியல்வாதியை சொல்ல சொல்லுங்க, ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க சொல்ல சொல்லுங்க, ஆண்ட கட்சிகளை சொல்ல சொல்லுங்க. மற்ற கட்சியில் பேசலை, ஏன்னா மற்ற கட்சிகள் வந்து அவங்க ஆட்சியில் இல்லை, அவங்க செய்கிற தப்புகளை தவறுகள் நல்லது கெட்ட தெரியாது. ஆனால் இந்த இரண்டும் ஆண்டவர் ஆண்ட கட்சியும் ஆளுகிற கட்சியும் நேர்மையானவர்களாக சொல்லுங்க. அப்படி எப்படி வந்து உங்களுக்கு வந்து டெமோக்ரஸி நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்து அங்கீகரிக்கிறீங்க? நேற்று பாருங்க, தமிழ் அமைச்சர் வந்து ஏதோ போகிற மாதிரி எவ்வளோ கூட்டம், அந்த அந்த கூட்டத்தெல்லாம் என்னத்துக்கு இன்னும் அந்த பாவம் அந்த மக்கள் இன்னும் ஏமாறுறான். அவனுக்கான அரசியல் புரிதல் ஒன்றும் தெரியல. இவங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து டிடிசி அப்ரூவ்டில் ஒரு அமௌண்ட்டு வாங்குறாங்க, டாஸ்மார்க்கில் கொள்முதல் அமௌண்ட் வாங்குறாங்க, அப்புறம் மணல் குவாரி இது பண்ணுறதுல அமௌண்ட் வாங்குறாங்க, அப்புறம் வந்து கிரனைட் கல் இது பண்ணுறதுல அமௌண்ட் வாங்குறாங்க, அதுக்கடுத்து ஆறுகளை தூர் வாரத்தில் டெண்டரில் அமௌண்ட் வாங்குறாங்க, எல்இடி டெண்டரில் வந்து அமௌண்ட் வாங்குறாங்க, குப்பை தொட்டி மிஷினில் வந்து அமௌண்ட் வாங்குறாங்க, சிப்காட்டில் ரோடு போகிறதுல அமௌண்ட் வாங்குறாங்க. இப்போ யாராவது தொழில் தொடங்கணும்னு யாராவது தெரியாமல் ஆறுக்குள்ள தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்ககிட்ட ஒரு கமிஷனை வாங்கிக்கிறாங்க. அப்புறம் அரசு சொத்தையே வந்து பார்த்தீங்கன்னா விற்கப்படுறாங்க. எடுத்து ராசிபுரத்தில் கிட்டத்தட்ட 120 கோடி ரூபாய்க்கு வந்து இன்னைக்கு வந்து இடம் வந்து வாங்கியிருக்காங்க பஸ் ஸ்டாண்டு கட்ட தேவை. அதை மதிப்பீடே 6 கோடி ரூபா தான். ஆட்டையை போடுறது 220 கோடி. இப்படி தமிழ்நாடு முழுக்க எத்தனை கோடி ஆட்டையை போடுறாங்க. இந்த சுருண்டல் கட்சிக்காரன் தெரியுமா? மக்கள் தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு இருக்கிறத டெண்டர் எத்தனை வகையான டெண்டர் இன்னைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 68 துறைகள் அமைச்சர்கள் இருக்கிற போது இதில் எத்தனை விதமான டெண்டர் வந்து கட்டிட கட்டுறதுக்கு டெண்டர் இருக்குது, அவசியம் போர்டு டெண்டர் வந்து பில்டிங் டெண்டர் விடுறான், அப்போ கால்நடை துறையில் வந்து டெண்டர் இருக்குது. இப்படி பல்வேறு டெண்டர்களை கமிஷனுங்க, அதுவே பல ஆயிரம் கோடிகள் பல, அதெல்லாம் எங்கே பதுக்க முடியும்? வெளிநாட்டு தான் பதுக்க முடியும். ஸோ அப்புறம் ஸ்பெயினில் வந்து நான் ஒரு பதுக்கியாச்சு, சிங்கப்பூரில் பதுக்கியாச்சு, லண்டனில் பதுக்கியாச்சு. இப்போ அடுத்த கட்டமாக அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி அமெரிக்காவோட ரியல் எஸ்டேட்டில் வந்து செம்ம காசு, இது வருமானம் பயங்கரது. அதெல்லாம் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறேன். அதுக்கடுத்து அங்கே விஷயங்களை போடுறேன். அங்கேருந்து யாரோ 10 பேர் கோட் ஷூட் போட்டுட்டு ஒரு ஒப்பந்தம் ஒரு கையெழுத்து போட்டு இது இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் ஏமாத்துற வேலை.
இல்லை, நீங்க எதுவுமே பண்ணலைன்னு சொல்றீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புள்ளி விவரங்களின்படி 872 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நடந்திருக்கு, 9 லட்சம்.
வெள்ளி அறிக்கை நான் கேட்கிறேன். எடப்பாடி முதலமைச்சர் இருந்தபோது தமிழக முதலமைச்சர், இன்றைக்கு இருக்கிற தமிழக முதலமைச்சர் வெள்ளரி குடுவாரான்னு கேட்டபோது இன்றைக்கு இந்த அரசு வெள்ளரி குடுமா? அது தைரியம் இருக்கா, திராணி இருக்கா?
இது நாளிதழ்களை வந்து செய்தி தானே இது.
அட நாள் இதில் செய்தி வந்தால் அதை நீங்கள் என்கிட்ட உண்மை நான் நம்பத்துக்க முடியாதுல்ல. எனக்கு இதோடைய ஃப்ராடு தானே தெரியும். எனக்கு சோதரர் என்னன்னா இதோட திருட்டுத்தனம் எனக்கு தெரியும், நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? உனக்கு தெரியாது. நீ செய்தி பத்திரிகை செய்தி நான் அவன் நினைப்பேன், நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய ஃப்ராடு தானே எனக்கு தெரியும், எப்படி நான் ஏற்றுக்க முடியும்? அவங்க என்ன நோக்கத்தில் இருக்காங்க, என்ன செயல்படுறாங்கன்னு எனக்கு தெரியும். அப்புறமும் அது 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 எப்படி பத்திரிகை செய்தின்னு என்கிட்ட கேட்டால் நான் வந்து அதை ஆமாம் அங்கீகரிக்க முடியுமா? அப்புறம் நீங்கள் கேட்குற கேள்வி என்ன? அப்படி என்கிட்ட கேட்கக்கூடாது. பத்திரிகை வந்து பத்திரிகை செய்தியெல்லாம் உண்மையா? பத்திரிகை எல்லாமே வந்து எல்லாமே ஒற்றை சார்பில் இருக்கா?
தொலைக்காட்சியிலுமே ஒற்றை சார்பு இருக்கா? சன் டிவி யாருது, மக்கள் தொலைக்காட்சி யாருது, எல்லா தொலைக்காட்சியும் அவன் கேப்டன் தொலைக்காட்சி யாருது, இப்படி ஜே நியூஸ் யாருது, எல்லாமே ஒவ்வொருத்தரை சார்ந்தவங்களது. மக்களுக்கு செய்தியை உண்மையாக இருக்கு நினைக்கிறீங்களா? அப்புறம் எத்தனை நாளைக்கு தான் நம்ம ஏமாறுவோம்? நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. அது வந்து விழிக்கிறது எப்போ? ஆண்டவர்களும் ஆண்டு கொண்டிருப்பவங்களும் ஏமாற்றி கொண்டிருக்காங்க. அது புரிதல் இல்லாமல் நம்ம வந்து அரசியல் எப்படி போகிற போது அரசியல் எப்படி உருப்படும்? ஸோ கஷ்டமான விஷயம்.
இல்லை, நேற்று முதல்வர் அவர்கள் புறப்படும் பொழுது அந்த விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தப்பட்டது. எப்படி பார்க்குறீங்க அதை?
நான் வேற மாதிரி பார்க்குறேன். மதுரையில் வந்து தமிழக முதலமைச்சர் வந்து எதிர்கட்சி வந்தபோது அங்கே ஒரு செட்டப் பண்ணி வெட்டுற மாதிரி வந்து ஒரு கத்திட்டு வர மாதிரி பண்ணி போலீஸ் பாதுகாப்பு வாங்கினாங்க. அது மாதிரி இதெல்லாம் ஒரு நாடகம் தான் நான் பார்க்குறேன். என்னங்க இது, இன்றைக்கெல்லாம் வந்து சென்னை விமான நிலையத்துக்கு போங்க, எங்கேயும் போவானா அங்கே உள்ளே போங்க, எவ்வளோ செக்யூரிட்டிஸ் கார்ட்ஸோ அதை மீடியெல்லாம் போய் உள்ளெல்லாம் ஒரு கத்திரிக்காய் கூட வைக்க முடியாது. வேணாம் குண்டெல்லாம் இல்லை, கத்திரிக்காய் வெண்டைக்காய் வைக்க முடியாது. அவ்வளோ செக்யூரிட்டிஸு, அவ்வளோ பாதுகாப்பு. அதை தாண்டியெல்லாம் ஒரு தனிநபர் போகவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அப்படின்ற போது இதெல்லாம் வந்து ஒரு மெயிலில் போட்டான், கத்திரிக்காய் போட்டான், கருவாடு போட்டான், இதெல்லாம் வந்து செய்தியாக்கினா இன்னும் பின்னாடி போயிட்டுருக்கோன்னு அர்த்தம். ஏமாத்திட்டு இருக்காங்க. ஒரு அதாவது ஒரு மாய, ஒரு விளம்பரம், அதாவது ஏமாற்றம், பித்தலாட்டம், இதுக்கெல்லாம் கடுப்பாக இருக்குது.
பப்ளிசிட்டின்னு சொல்ல வரீங்களா
வேற அரசியல்வாதினே பப்ளிசிட்டி தானேங்க, அதுதானங்க செய்கிறான், அதெல்லாங்க ஏமாறுறான். இதுதானே அரசியல், இதுதானே தமிழக அரசியல். தமிழக அரசியல் உலக நாடுகள் எத்தனையோ அரசியல் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. இன்னைக்கு லண்டன் போகிற, அண்ணாமலை போகிற இடங்கள்லாம் வந்து அங்கே அரசியலே வேற மாதிரி இருக்குது. உலக நாடுகள் எங்கேயோ எப்படியோ இருக்கிறான். ஆனால் இங்கே தான் வந்து இன்னும் பின்னாடி போயிட்டுருக்கோம், முன்னாடி போல பின்னாடி போயிட்டுருக்கோம். அப்புறம் போது இவர்கள்லாம் வந்து நீ அறிவழி ஆகக்கூடாது, முட்டாளாக இவரு நான் சமாளிச்சிட்டே இருக்கணும், குறிப்பிட்ட மட்டும் புத்திசாலி சமாளிச்சுட்டு போயிட்டு இருக்கணும் இருக்கிற ஒழிய ரொம்ப சீட்டிங் நிறைய சீட்டிங்.
சார்? இப்போ தற்போதைய சூழ்நிலையில் இரண்டு கட்சியின் தலைவர்கள் வெளிநாட்டு பயணம், முதல்வர் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக, மற்றொரு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அரசியலை பற்றி படிப்பதற்காக லண்டன் பயணம். இப்போ அரசியல் களம் எப்படி இருக்கு, சூழ்நிலைகள் எப்படி இருக்கு?
இதுக்கு மேலே ஒன்றுமே இருக்காது. ஏற்கனவே ஒன்றும் இல்லை, இதுக்கு மேலே ஒன்றும் இருக்காது. எதுக்கிற இடம் அண்ணாமலையும் போயிட்டார், அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து அமைதியாக இருக்கும்.
இல்லை 2+1 இருக்கே, எடப்பாடி அவர்கள், சீமான் அவர்கள்,
யார் அவர் ஓமலூரில் போய் உட்காந்துக்குவார். சீமான் வந்து ஏதாவது விஷயம்னா பேசுவார் பாவம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய தாக்கங்கள் இருக்காது. அரசியல் ஜனவரி வரையும் லீவ் விடப்பட்டிருக்கு.
புதிய வருகை விஜய்
அது வந்து எடுபடாது.
களத்தில் பேச ஆரம்பிப்பாரா?
களத்தில் அவர் பேசுறதே கஷ்டமாக இருக்குது. அவருங்கிறது அவர் ஏதோ விஷயம் நடக்குது, அவர் வந்து ஏதோ டைரக்ஷன் தப்பாக கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ அவர் வந்து கட்சி ஆரம்பிக்காம தான் நல்லா இருந்திருக்கும். ஸோ ஆரம்பித்தது ரொம்ப சவாலான விஷயம். இங்கே தமிழ்நாட்டு அரசியலை தாக்கு பிடிக்கிறது கஷ்டம். அங்கே ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்கள வந்து மாவட்டத்தில் உருவாக்கலாம் முடியாது. இங்கே செதுக்கி வச்சிருக்கான், வட்டம் சதுரம் மாவட்டம் செதுக்கி வச்சிருக்கான். இந்த ஃப்ராட் குரூப்பை தாண்டி ஒருத்தன் வந்து ஜெயிக்கின்றது ஆகச்சிறந்த விஷயம். சீமான் அவர்கள் 10 ஆண்டுகளாக போராடிட்டு இருக்காரு. என்ன காரி காரி துப்புறாரு, திட்டுறாரு, பேசுகிறாரு. அப்பயும் சூடு சுரந்து மக்கள் ஓட்டு போடுறான்னா போடல. அப்புறம் போய் சிஸ்டமேட்டிக் ஆஃப் the peoples இதை மாற்றி கொண்டு வந்து ஓட்டாகிறது. சீமானால் வந்து பேச்சு கலையால் முடியாதது. ஒரு காலத்தில் திராவிட இயக்கம் உருவாகிற போது அண்ணா நெடுஞ்செழியன், துரைமுருகனெல்லாம் இன்றைக்கி வந்து முரசொலி மாறன், கலைஞரெல்லாம் வந்தாங்கன்னா பேச்சு கலையால் வந்து உருவாக்கப்பட்ட இன்றைக்கி பேச்சு கலையால் வந்து இயக்கத்தை வளர்த்த இயக்கம் இன்றைக்கி பேச்சு கலையில் இருக்கிற சீமான் போன்றவர்களே இன்றைக்கி தாக்கு பிடிக்க முடியாத போது விஜய் அவர்கள் எப்படி தாக்க முடியும்? ரொம்ப கஷ்டமான விஷயம். தமிழ்நாட்டு அரசியல் நம்ம வேற மாதிரி இருக்க களம்.
களத்தில் தெரியாமல் களமாடுகிறார்கள் இவர்களை போன்ற கற்பனை இருக்கிற தலைவர்கள்.
இல்லை, சில தினங்களாகவே பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் வார்த்தை இப்போ ரொம்ப முற்றி இருந்தது. காரணம் என்ன? ஆளும் கட்சியை எதிர்த்து பேசுவார்களா? இவங்க எதிர்கட்சி அந்த இருவருமே மாற்றி மாற்றி தாக்கிக் கொள்கிறார்களே.
ஜனவரிக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு வந்து ஒன்று ஏடிஎம்கே வந்து சரண்டர் ஆகணும், இல்லைன்னா ஏடிஎம்கே இப்போ எடப்பாடி தலைமையிலான அணி உடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஏன் ஏடிஎம்கே சரண்டாகும்னு நினைக்கிறீங்க?
வேறு வழி கிடையாது. ஸோ லீடருக்கான குவான்டிட்டி எடப்பாடி இழந்துட்டார். மத்திய மாநில பகச்சீர அளவுக்கு வந்து ஒரு இது கிடையாது. அவர் ஒரு தலைவராக கிடையாது. ஸோ கட்சியினுடைய பொதுச்செயலாளராக இருந்தாலும் அந்த இடத்த வந்து இன்னும் அவர் நிரப்பப்படலை. ஸோ எதிர்கட்சிக்கான வாக்கு வங்கி அவர் வந்து அதிகப்படுத்தப்படலை. ஸோ அதனால் அவருக்கான இடம் வெற்றிடமாக இருக்கிறது. ஸோ அதனால் வந்து அவர் வந்து தன்னிலை தக்க வச்சு கொண்டு எதிர்காலத்து சிஎம் ஆகுறது ரொம்ப கம்மி. கூட்டணி பலத்தோடு தான் ஆளப்படணும். ஆகவே அவருடைய சித்தாந்தம், அவருடைய எண்ணம் வந்து திமுக வெறுப்பாக இருக்காங்க, அதனால் நம்ம ஓட்டு போட்டுறோம்னு நினைக்கிறாங்க. கிடையாது. இதே போக்கில் போனால் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆடுவார் 2026. அதனால் வந்து எடப்பாடி, இது எனக்கு தெரிஞ்சு என்ன நடக்குன்னா ஜனவரி பிறகு ஏடிஎம்கே உடையும்.
இப்போ திமுக கடுமையாக உழைக்கிறார்கள்னு வச்சுக்கலாமா அதிமுகவும் பாஜகவும்?
பாஜக அதிமுக உடைக்கணும்னா எடப்பாடி கன்சிடர் அதாவது என்ன, எடப்பாடி வந்து சற்று கன்சிடர் ஆகணும். அது ஆகாதான் பிரச்சனை. அப்படின்ற போது வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஜனவரி மாதம் வந்து பிறக்கிற போது தமிழகத்தில் புது விதமான ரத்தங்கள் பிறக்கும், புது விதமான அரசியல் பிறக்கும், புது விதமான உடைத்தல் அதிமுக ஏற்படும்.
இல்லை, நீங்க பல கருத்துக்களை தெரிவித்தாலும் அவங்க வந்து பேசக்கூடாத வார்த்தைகளை பேசுறாங்க அதிமுக. ஆனால் எல்லோருமே எடப்பாடி என்ற ஒரு நபர் பின்னாடி ஒட்டுமொத்தமா நிக்கிறாங்க. ஆனா பாஜக அப்படி இல்லையே.
அதுதான் அந்த பல்ட்டி அடிப்பாங்க அரசியலில். இன்றைக்கி டே நைட்டில் இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு அதே நாக்கு மாற்றி பேசுவோம். அரசியலை வந்து சொல் வந்து உண்மைன்னு சொல்லக்கூடாது. அரசியல் வந்து இன்றைக்கு பேசுகிற பற்றி வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, டே என்னடா காலையில் நல்லா பேசுனா நைட்டு இன்னும் எப்போ பேசுகிற அப்படின்ற மாதிரி, காலையில் நல்லா வாயி ஈவினிங் ஆனால் நாரவாயின்ற மாதிரி அரசியலில் வந்து ஒரு சொல் வந்து காப்பாற்றப்படுவது, ஒரு சொல் வந்து கண்டினியூட்டியாக கொடுப்பதுன்றது சாத்தியக்கூறே கிடையாது. அரசியல் என்பது நாளொரு மணி பொழுதொரு மணம் பேசுவது தான் அரசியல். அதை திமுக நன்கு செய்யக்கூடிய கட்சி, குடும்ப கட்சி. ஸோ அப்படின்ற போது மற்றவர்களும் செய்வாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
இல்லை, அண்ணாமலைக்கு இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும்? ஏன்னா குறிப்பா நான் சொல்லுவோம்.
சவாலாக இருக்கும். அதாவது சவாலாக இருக்கும். அண்ணாமலை அவர்கள் இந்த 2020 மிக சவாலான தேர்தலாக இருக்கும். கண்டிப்பாக என்டிஏ கூட்டணி, அதாவது ஒன்று வந்து வேறு வழியே ஆப்ஷனே இல்லை, ஏடிஎம்கேவோ காலி பண்ணி ஆகணும். ஏடிஎம்கே உடச்சி தங்கமணி, வேலுமணி, ராஜேந்திர பாலாஜி, விஜயபாஸ்கர், அன்பழகன் இப்படி எல்லாம் மொத்த பேரையும் வந்து உடச்சி ஒரு பாதி பேர் உடச்சி உள்ளே கொண்டுட்டு ஓபிஎஸ்ஸை வந்து என்டிஏ கூட்டணி தலைவராக போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து கண்டெஸ்ட் பண்ணி கொண்டு வரபோது திமுக எதிர்ப்பண வாக்குகளை பெற்று ஒரு சிஎம் ஆகலாம். வேறு ஆப்ஷன் இல்லை. இல்லைன்னா டிஎம்கே ஜெயிச்சிடும். இதுதான் ஆப்ஷன், வேறு ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டில் ஒன்று எடப்பாடி வந்து பிஜேபியோட கூட்டணி ஆட்சி கொத்து வந்து அண்ணாமலை கிட்ட கன்சிடர் ஆகி போகணும், அது வாய்ப்பு இல்லை. ஸோ ஒரு இனத்தில் ரெண்டு தலைவர் வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லை. யாராவது ஒரு வீழ்ந்து ஆகணும், அது காலத்தினுடைய கட்டாயம். ஸோ இதில் வீழ்வது யார், வெற்றி பெறுவது யார் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி பார்க்குற போது இளம் தலைவருக்கு அண்ணாமலை வீழ்த்துவார், வீழுகின்ற தலைவராக எடப்பாடி இருப்பார் நான் பார்க்குறேன். ஜனவரி மாதத்திற்கு பிறகு தமிழகத்தில் நிறைய அரசியல் மாற்றங்கள், அரசியல் கூத்துக்கள், நையாண்டிகள் நடக்கும்.
இல்லை, அண்ணாமலை அவர்கள் திமுகவை அதிமுகவை எதிர்த்து நம்ம குரல் கொடுக்குறதா பார்க்குறோம், அதை தாக்கு பிடிச்சிடறாரு. பாஜகவை தாக்கு பிடிப்பாரா? பாஜகவிலே பல எதிர்ப்புகள் இருக்கும் போலே பின்புலத்தில்.
அது வேறங்க. அதெல்லாம் ஒரு மேட்டரில். அதெல்லாம் ஜனவரி நவம்பர் மாதம் இல்லை, அதெல்லாம் நவம்பர் மாதம் பிறகு மாறிடுங்க.
இல்லை, தமிழிசை அம்மையார் பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நவம்பர் டிசம்பருக்கு பிறகு எல்லாமே மாற்றம் ஏற்படும்.
ம்.
ஜனவரி மாதத்துக்குள்ளே அந்த பிஜேபி ஒரு கட்டமைப்புக்கான பிக்சர் வந்துடும், அதில் விட்டுருங்க. பட் தமிழகத்தை பொறுத்தவரை எது திமுக வீழ்த்துறனா எடப்பாடி இந்த மாதிரி போக்க மனமாற்றம் ஏற்படணும். அப்படி ஏற்படப்படல தொடர்ந்து இதே மாதிரி போர் தொடுக்குதுன்னா நிச்சயமாக ஜனவரி மாதத்துக்கு பிறகு எட்டாலை சின்னம் முடக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, உடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கான கணக்கு நிறையா இருக்குது. வெயிட் அண்ட் சி. ஜனவரி மாதம் வெயிட் பண்ணுங்க.
இல்லை, உங்கள் கணக்கு ஒரு பக்கம் இருக்கு. இப்போ அண்ணாமலை அவர்கள் பேசும்போது எடப்பாடி அவர்களே பேசியிருந்தார் எதிர்கருத்துக்களை கூறி. அதற்கு சீமான் அவர்கள் குரல் கொடுத்திருக்காரு. இன்றைய சூழ்நிலையில மிகச்சிறந்த புத்திசாலி அப்படின்னா அது எடப்பாடி தான் அப்படின்னு சீமான் குரல் கொடுக்குறாரு. என்ன காரணம்?
சரி, அவருக்கு ஏதோ பர்சனலாக கொஞ்சம் கமிட்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால குரல் கொடுப்பாரு. வேறு என்ன போய் 2026 ஒரு பேஸ் கூட போட்டுருக்கலாம். ஸோ இந்த பக்கம் துண்டு போட்டுருக்கார் விஜய் கிட்ட, அந்த பக்கம் வருது ஏதாவது ஒரு மேபி 2026 ஏதோ கூட்டணி வைக்கலாமான்ற யோசனை இருப்பார் போல் தெரிகிறதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது இருக்கலாம் என்று யோசிக்கலாம்.
வாய்ப்புகள் இருக்கா?
ஏன் நழுவுற மீன் மாதிரி நான் பேச விரும்பல. சிந்தினை இருக்கலாம்னு நினைக்கலாம், அவ்வளோதான்.
தனித்து களம் காண்பவராச்சே அவர்.
எவ்வளோ நினைக்க ஒரு மனுஷன் தனியாக போட முடியும்? ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முடியாது. ஸோ முடிவு கொடுத்தாகணும். இதே கண்டினியூட்டி பண்ணால் பார்ட்டியை தக்க வச்சுக்க முடியாது.
ம்.
பார்ட்டியில் இருக்கணும் ரொம்ப நாளெல்லாம் தாக்கிட்டு இருக்க மாட்டேன். ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு வந்து ஓடி போயிடுவான். ஸோ அப்படி போது இன்றைக்கி இதே எல்லா கட்சியிலும் எடெம்கேலே பார்த்தீங்கன்னா பாஜகோடு கூட்டி வச்சு தான் நம்ம ஜெயிச்சணும்னு சொன்னோம்.
ம்.
வேலுமணிலாம் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்ற போது வந்து அதெல்லாம் வந்து கூட்டணி கணக்கில் வரும்போது ஜனவரி மாதத்துக்கு பிறகு தமிழகத்து அரசியல் ஜுரம் பிடித்து விடும். அது வரையும் வந்து இப்படி தான் இருக்கும்.
ம்.
இப்போ வந்து ஜுரம் வராது. மழை இப்போதைக்கு மேலே தான் ஆரம்பித்து ஜனவரி மாதம் ஜுரம் பிடிச்சிரும்.
இல்லை, அண்ணாமலை அவர்கள் பேசும்போது சொல்றாரு, 70 வயதை கொண்டவர்கள்லாம் டை அடித்துக் கொண்டு தங்களை இளைஞர்கள் என நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றாரு.
உண்மை.
யாரை குறிப்பிட்டு சொல்றாரு?
நிறைய கிழங்கள்கிட்ட தான் நீங்கள் அமைச்சராக இருக்கான், மினிஸ்டராக இருக்கான். அதெல்லாம் உண்மை தானே. என்ன இருக்குது துரைமுருகன்லாம் என்ன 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 சாப கேட்டு சொல்லு.
அவர் தான் சொல்றாரா?
85 வயசாகிடுச்சு, ஒரு புரோஜனம் இல்லை வேலூர் மாவட்டத்துக்கெல்லாம். தொடர்ந்து மினிஸ்டர் 50 ஆண்டுகளாக தன் மகன் எம்பி, கோடிக்கணக்கில் கொள்ளடிக்கிறாங்க. சட்டக்கல்லூரி படிக்கிற போது சோத்துக்கும் பீஸ்க்கிறது கூட வக்கலாத துரைமுருகன் இன்றைக்கி பலாயிரம் கோடிக்கு அதிபதி.
ம்.
டிடிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசி சிகரெட்டுக்கு வந்து 10,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு, துபாயில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, துபாயில் சொகுசுகாரு வாடகை விட்டுங்கிறாங்க, கோல்டு பிஸ்னஸ் துபாயில் பண்ணுறாங்க, பலாயிரம் கோடிகளை சுட்டிட்டு இருக்காங்க கனிமத்துறையில்.
ம்.
அதாவது திமுக குடும்பத்துக்கு கப்பங்கட்டாத ஒரு அமைச்சர் யாருன்னா துரைமுருகன் தான். இருக்கிற அமைச்சர்லேயே வசூல் பண்ணி அவரே எடுத்துக்கிற ஒரு அமைச்சர் துரைமுருகன். ஸோ வந்து 85 வயசாகி போச்சுங்க. ஏங்க எத்தனை பேர் இருக்காங்க இளைஞர், எத்தனை பேர் வாய்ப்பு இருக்கான்? ஒருத்தனே திருடிட்டு இருக்காங்க. ஏவாவேலு, பொன்முடி, துரைமுருகன், நேரு, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சார் வரையும் இவங்களே மினிஸ்டர்னா அதான் ரஜினிகாந்த் சொல்கிற ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸு போகவே மாட்டேங்கிறாங்க, வகுப்பை விட்டு போக மாட்டேங்கிறாங்க, வெறுத்து போய் சொல்லியிருக்காரு. இவங்களே கொள்ளடிக்கிறானுங்களே. அதை அதாவது வெளியே சொல்ல முடியாது, டீசெண்டாக சொல்லியிருக்காரு. பாஸ் ஆகி அதே கிளாஸில் இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? திருடனா மறுபடியும் திருடிட்டே இருக்கான்னு அர்த்தம். ஸோ இது எங்கே போய் முடியும்? இது வந்து அதனால் ஒன்று அவங்க இறக்கணும், இறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் போது இவங்க வந்து அரசியல் வாழ்க்கை விட்டு போனால் வாய்ப்பு இல்லை. அவங்க அடுத்து அவங்க மகன் உதயநிதி வந்துட்டா எப்படியோ மகனை இழுத்து விட்றோம்னு சொல்லி பார்க்குறாங்க. அதுவும் துணைமுதலமைச்சராக ஆக முடியல. பல விதமான சிக்கல்கள் திமுக இருக்கிறது. அந்த வாரிசு அரசியல் வந்து புகுந்த போது நிச்சயமாக ஒரு கட்சி 100 ஆண்டுகள் நெருங்குற போது அது அழியும். அது அழிகின்ற நோக்கத்தில் காங்கிரஸ் எவ்வளோ பெரிய இயக்கம்.
ஏவோ ஓகிம் அவர்கள் பனர்ஜியால் பாம்பேயில் 1882ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இயக்கம் இன்னைக்கு 250 ஆண்டுகள் கடந்த இயக்கம். அந்த இயக்கம் இன்னைக்கு அழிஞ்சிட்டு வருது, தேசிய லெவலில் அழிஞ்சிட்டு வருது. ஸோ அப்படி இருக்கிற போது இதெல்லாம் வந்து எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்கும் நினைக்கிறீங்க? வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ இனி வரும் காலத்துக்கு திராவிட இயக்கங்கள் தமிழ் மண்ணில் அழியும், வளர்வதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
இல்லை, இப்போ அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து எதிர்கருத்துக்களை தெரிவிச்சுட்டே தான் இருக்கார். அதில் குறிப்பாக சொல்றாரு, எடப்பாடி அவர்கள் அந்த ஆட்சி செய்த 4.5 ஆண்டு காலம் எம்எல்ஏக்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்றாரு.
உண்மை, 100% உண்மை. 100% மாதம் மாதம் கப்பம் கொடுத்தாங்க, அது எனக்கே தெரியும். திமுக எம்எல்ஏ வாங்கினாங்க மாசம்னா 20 லட்சம். அது என்ன சொல்கிறீங்க? திமுக எம்எல்ஏ கூட கொடுத்தாரு எடப்பாடி.
ம்
அப்புறம் உண்மை 100% உண்மை, நடந்தது உண்மை, பொய்யெல்லாம் நான் சொல்ல விரும்பல.
ம்
ஆமாம், கொடுத்தது உண்மை தான். திமுககாரங்க கரெக்டாக போயிடும். நான் பேர் கூட சொல்கிறேன், திமுக மாதம் மாதம் அதிகாரி போய் கொடுத்துருவான், இந்தாங்க உங்களுக்கு சேர வேண்டியதுன்னு சொல்லி கொடுத்துருவான்.
ம்
அப்புறம் என்ன சொல்கிறீங்க? அரசியல் மக்களுக்கு நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? சீட்டிங், ஃப்ராடு தானே அரசியல். தமிழ்நாட்டு அரசியல் அதே நடந்துட்டு இருக்கு. அப்புறம் நீங்கள் என்ன பேசுகிறீங்க? எடப்பாடி என்ன உத்தமரா, தர்மபிரபு, நியாயமானவரா? மிக மோசமான தலைவர்கள் அவரும் ஒரு தலைவர். எப்படி இந்திய டுடே வந்து சொல்லுதோ ஆகச்சிறந்த தலைவர்கள் வந்து தமிழ் இந்தியாவிலேயே சொல்கிறாங்களே, சும்மா பொய்யை காசை கொடுத்து சொல்ல வைக்கிறாங்களோ, அது போல தான் எல்லாமே சீட்டிங், எல்லாமே ஃப்ராடுத்தனம், சீட்டிங் தான் அரசியல். இதுக்கு தொண்டனா வந்து ஏமாறுறான், அதான் வருத்தமாக இருக்குது. நம்ம தமிழ் தாய் உறவுகள் ரத்தங்கள் திமுக அதிமுகன்னு சொல்லி நம்பி வீணாக போகுது. அவன் பருவத்தையும் நேரத்தையும் டைமையும் வேஸ்ட் பண்ணிவிட்டு அவருடைய காலத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அந்த டைம் கிடைக்காது. அந்த போன டைம் மறுபடியும் வாழ்க்கையில் கிடைக்காது. அதை உணர்றதில்லை. டைமுடைய வேல்யூவும் நேரத்தினுடைய வேல்யூவும் மாதத்தினுடைய நேரத்தையும் வருடத்தினுடைய இது வந்து மக்களுக்கு தெரியல. ஸோ அவனுடைய டைம் வேஸ்ட் பண்ணுறான். ஒரு யாரோ ஒருவர் கொள்ளடிப்பதற்காக இவர்கள் வேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து நாட்டுக்கும் வளர்ச்சி இல்லை, நமக்கும் வளர்ச்சி இல்லை, அவனும் குடும்பம் கெடுது இல்லையா? பல குடும்பங்கள் கெட்டு பொழைச்சி என்னையாட்டு போக போகிறோம்? இந்த மண்ணில் நம்ம என்ன 150 வருஷம் 200 வருஷம் வாழ போகிறோமா? எப்போ ஒரு மனிதன் நாம் இறக்க போகிறோம்னு யாருக்கும் தெரியாது. அப்படி எவ்வளோ தான் அடிக்க முடியும் கொள்ளை ஒரு ஆனால் அடிச்சுட்டே இருக்காங்களே, கன்டினியூட்டியாக அடிச்சுட்டு இருக்காங்களே. அடிச்சுட்டு வந்து இன்றைக்கி எல்லா பணமும் விட்டு வெளிநாட்டில் பதுக்கிற போது இங்கே வறுமை ஏற்படுதில்ல. இன்றைக்கி 8 லட்சம் கோடி கடன் இல்லை. சரி, திருடுற காசை எங்கேயாவது சர்க்குலேஷன் விட்றாங்கன்னா அதுவும் விடுறதில்ல. மொத்தமாக ஆடிட்டை வச்சு அழகாக வெளிநாட்டுக்கு போயிடுது. அப்படி போகிற போது இங்கே பணம் வந்து புழக்கம் குறையுது இல்லையா? பேக்கெட் மணி பணப்புழக்கம், ஸோ அந்த சுழற்சி வந்து குறையுது இல்லை. ஸோ அதிமுக பிள்ளை திருடி இங்கேயே விட்டானுங்க ஓரளவுக்கு. ஸோ இங்கே மொத்தம் திருடி வெளிநாட்டுக்கு போகுது. அப்புறம் போய் எப்படி ஆகும்? ஸோ நாடு வளர்ச்சி பெறாது. அரசியல்வாதிகள் இந்த திராவிட இயக்கங்கள் இருக்கிற போது கண்டிப்பாக நாடு வளர்ச்சி பெறாது. அதிமுக திமுக போன்ற, அதுக்கு நான் பாஜக ஆதரவாக சொல்ல நினச்சி வேண்டாம். அதிமுக திமுக போன்ற இயக்கங்கள் ஆட்சி கண்டிப்பாக நடத்துகிறாங்கன்னா நிச்சயமாக தமிழ்நாடு இன்னும் பின்னோக்கி போகும்போதே வளர்ச்சியை நோக்கி போகாது. ஏன்னா சேம் திருடர்கள், ரெண்டு திருடர், ரெண்டு கட்சியும்
இல்லை சார், தமிழ்நாட்டிலேருந்து பாஜகவிற்கு எதிர்கருத்துக்கள் நிறைய வருகிறது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கான இந்த பள்ளி கல்வித்துறைக்கான 573 கோடி நிறுத்தி வச்சிருக்காங்க. அவங்க என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு நிபந்தனை விதிக்கிறாங்களே.
ஏற்றுக்கிட்டா உங்களுக்கு தேசிய கொள்கை நாம்ஸ் இன்றைக்கு இருக்கிற நாம்ஸ் மாற்றிட்டே இருக்கான். அந்த நாம்ஸை வந்து இன்றைக்கி நீட்டே ஏற்றுக்கிட்டாங்களா? ஏற்றுக்கல. ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுட்டு கலைஞரே அங்கீகரிக்கப்பட்டு கலைஞர் சரி ரைட் நான் சொல்கிறேன், ஆக சிறந்த அமைப்பு RSS, ஆக சிறந்த கட்சி இந்து பாஜக என்று கலைஞரே அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்காரு. ஆனால் இவங்க மதவாத கட்சின்னு சொல்கிறாங்களே.
கலைஞர் சொல்லியிருக்காரா?
ஆமாம், வேற என்ன சொல்றீங்க? கலைஞரை சொல்லியிருக்காரு, பாஜக மதவாத கட்சி அல்ல அப்படி கலைஞர் சொல்லியிருக்காரு. நான் ஆவணம் தட்டா?
அப்படின்னா அவருடைய மகன்கள் அவருடைய ஆண்டவர்கள் இப்போ நீங்க என்ன சொல்றாங்க? மதவாத கட்சின்னு சொல்றீங்க. அப்படின்னா கலைஞர் சொன்னதை ஏற்றுக்கப்படலையா? கலைஞர் நாணயம், கலைஞர் நூற்றாண்டு விழா எல்லாம் காணுங்கிற இயக்கம் கலைஞர் அவர்களே மதவாத கட்சி பாஜக சொன்ன ஆதாரம் என்கிட்ட இருக்கு.
மதவாத கட்சி இல்லைன்னு சொல்றாரா?
பாஜக கிடையாது.
ம்.
ஸோ அப்படி போது இன்னைக்கு மதவாத கட்சின்னு ஏன் தமிழ் அமைச்சர் சொல்றாரு? அப்படின்னா கலைஞருக்கும் இவங்களுக்கும் முரண்பாடு இருக்கா? அப்புறம் கலைஞர் அன்னைக்கு நீட்டை ஆதரிச்சு வந்து கையெழுத்து கான்சல் வந்து கேபினெட்ல கையெழுத்து போட்டார், அதெல்லாம் தெரியாம கையெழுத்து போட்டுறாங்களா? அன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட அப்படின்னா இன்னைக்கு ஏன் ஸ்டாலின் அங்கீகரிக்கப்படலை? இதெல்லாம் அரசியல் நாடகம் இல்லை. செங்கலை தூக்கிட்டு போய் தமிழகம் முழுக்க உதவி போனார். அன்னைக்கு நீட்டு ரத்து அடிச்சா வந்த உடனே முதல் கையெழுத்து போட்ட நடந்துச்சா? ஏற்கனவே அதிமுக தீர்மானம் போட்டு நிறைவேற்றி ரிட்டர்ன் வந்த மாதிரி இதே ட்ராமா தானே, பொலிட்டிக்கல் ட்ராமா ஸ்டண்ட் தானே அடிக்கிறாங்க, மக்களை ஏமாற்ற தானே பார்க்குறாங்க. அப்புறம் என்னங்க உங்களுக்கு ஆட்சி நல்லா ஆட்சி நினைக்கிறீங்க? எளிமையாக புரிதலான அரசியல் உங்களுக்கு சொல்கிறேன். இது உங்களுக்கு நமக்கான ஆட்சியா? நம் முன்னேற்றத்துக்கான ஆட்சியா? நம்ம சூழ்நிலையை மாற்றுவதற்கான ஆட்சியா? கிடையாது. அப்படி நினைச்சீங்கன்னா நம்ம தான் முட்டாள். நாம் உழைக்க வேண்டும், நாம் முன்னேற வேண்டும்கான விஷயங்கள் பயன்படுத்த நாட்டை ஆளுபவர்களும் நாட்டில் இருக்கிற கட்சிகள் இருக்கிற ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகளால் வளர்ச்சி நம்ம கிடையோன்னா கிடையாது, நிச்சயமா வாய்ப்பு இல்லை. 18 இளைஞர்கள் வேலை வாய்ப்புன்னு சொன்ன ஒரு வெள்ளரி கொடுக்க முடியுமா? எந்தெந்த வீட்டில் கஞ்சாமி, முன்சாமி, குப்புசாமி, டேவிட்சன் இந்த மாதிரி பேரில் யார் யாருக்கு வேலை கொடுத்தனும் ஒரு வெள்ளரிக்கு லிஸ்ட் கொடுக்க முடியுமா? இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கு வேலை சேர்த்துக்கிட்டாங்க? முதல்ல நாட்டில் என்ன நடக்குது? வறுமையில் தள்ளாடி கொண்டிருக்கான், வேலை வாய்ப்பு இல்லாமல் தள்ளாடி கொண்டு இருக்கிறான், ரொம்ப மோசமாக சமுதாயம் போயிட்டு இருக்கே, அதை ஏன்டா நீங்கள் பின்னாடி போயிட்டு இருக்கிறத வந்து முன்னாடி போகிறதுக்கான விஷயம் ஏன் சிந்திக்கல? தமிழ் சமுதாயம் எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது? வறுமை. சரி, அப்படி சொல்ற தமிழ் நீங்கள் சொல்கிற அடிப்படையில் அந்த இந்த கல்வியில் ஏன் கனிமொழிக்கு ஹிந்தி தெரியாதா? எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும், ஆனால் ஆக்டிங் மட்டும் இருக்காங்க. ஏன் வந்து தமிழ் அமைச்சருடைய பள்ளிக்கூடமே ஹிந்தி சொல்லிக்கூட பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க. சபரீசனுடைய மனைவி அம்மையா, அந்த அம்மையார் சிந்தாமரை அம்மையாருடைய பள்ளிக்கூடத்தில் வந்து ஹிந்தி கிளாஸ் இருக்குது. ஆனால் இங்கே எல்லாமே தமிழ் அரசு பள்ளிக்கூடத்தில் மற்ற எல்லாமே ஹிந்தி கொண்டு வரக்கூடாது, மாற்று மொழி கொண்டு வரக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திராவுக்கு போனவே பேபேங்கிறோம், மொழி தெரியல. நம்ம இன்னும் எவ்வளோ நாளைக்கு முட்டாளாக இருக்கிறது? ஸோ இப்படியே வட்டத்துக்குள்ளே எங்கள் தமிழ்நாட்டிலே மக்கி நம்ம இறந்துடணுமா? பிறவி முடிச்சிடணுமா? இதாண்டி உலகம் பெருசல்லவா? அதை போவதற்கு மொழி அறிவு வேண்டும் அல்லவா? அந்த மொழி அறிவு வளர்த்துக்கிட்டு என்ன பிரச்சனை இருக்குது? அவனா கஷ்டப்பட்டு போராடி மொழியை தெரிஞ்சுட்டு போறவன் தப்பிச்சுக்கிறான். மீதி அப்படியே திராவிடம், தமிழ் மொழி, என் இனம், என் பண்பாடு, கலை, இலக்கியம், நாடகம், எப்படி கூத்து, நம் மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு சொல்லி ஏமாந்துருக்கிற கூட்டம் அதை மீண்டும் வருவதற்கு காரணம் அழிகின்ற இயக்கம் திமுக இருக்கு இல்லையா? அவன் மாற்றம் தானே வளர்ச்சி பெறும். என்ன மக்களுடைய மனமாற்றம் தானே வளர்ச்சி பெறும், மக்களுடைய மொழி மாற்றம் தானே வளர்ச்சி பெறும். அதற்கு மாற்றுவதற்கு தயாராகாத இந்த கட்சி எதுக்கான கட்சி? நமக்கான கட்சியா? இதை சிந்தித்தால் திமுக ஒரு தொண்டன் இருப்பானா? சரி, நான் கேட்குறேன், ஒருத்தனாவது ஒரு அப்பன் பையன் எம்எல்ஏ தாண்டி புதுசாக எவனா ஒரு 10 பேர் சொல்ல முடியுமா திமுகவில்? அந்த மாவட்டத்துக்கு நெருக்கமாக இருக்கிற பெண்ணுக்கு எம்எல்ஏ சீட்டு, மாவட்ட செயலருக்கு நெருக்கமாக எல்லை கையா இருக்க ஜாலர் அடிக்கணும் சோப் போடுறவனுக்கு எம்எல்ஏ சீட்டு, ஏவ வேலை அப்பான்னு கூப்பிடுறவனுக்கு எம்பி சீட்டு, அண்ணாதுரை எம்பி.
இப்போ இதெல்லாம் என்னது? அப்புறம் கட்சி உழைக்கிறவங்களாம் வேஸ்ட் தானே. சிந்திச்சு பார்த்தா திமுகவில் ஒருத்தர் இருக்க மாட்டான், சிந்திக்கிறதே கிடையாது. அதுதான் பிரச்சனை.
இல்லை சார், இப்போதைய சூழ்நிலையில் உங்களுடைய பார்வையில் 3 முனை போட்டியாக இருந்த வரைக்கும் ஆட்சி அமைக்க 40% வாக்குகள் இருந்தால் போதும். இப்போ 5 முனை போட்டியாக மாறும் பட்சத்தில் எத்தனை சதவீதம் இருந்தால் வெற்றி வாகையை சூடலாம்?
இல்லை, இப்போ சொல்ல முடியாது. ஜனவரி மாதத்துக்கு பிறகு நிறைய தமிழ்நாட்டில் அரசியல் நாடகம் நிறையா இருக்குது. வெயிட் அண்ட் சி. அதாவது திமுக உள்ள கூட்டணி வந்து உடைவதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து தெரிய வரும். ஸோ ஜனவரி பிப்ரவரி மாதம் தான் தொடக்கங்கள் ஆரம்பிக்கும். அரசியல் தமிழ்நாட்டுக்கு 2020 தேர்தல் அரசியலே ஜனவரி பிப்ரவரியில் தான் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒட்டி பார்க்குற போது கூட கருத்து சொல்ல முடியும். இப்போ கருத்து சொல்வதற்கான நேரில் இப்போ தேர்தல் அரசியலுக்கான லீவ் விடப்பட்டிருக்கிறது தான் நான் சொல்லுவேன்.
விடுமுறையா?
விடுமுறை காலம் தொடங்கிவிட்டது. ஜனவரி மாதத்துக்கு பிறகு பள்ளிக்கூடங்கள் திறக்கும், அரசியல் பள்ளிக்கூடம் தமிழகத்தில் திறக்கும். ஆகவே இன்றைக்கு அரசியல் அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களோ எதிர்காலத்தில் 2020 சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இன்றைக்கு சொன்னால் அது பழிக்காது. மிக்க நன்றி.